ஒரு 5 லட்சம் ரெடி பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வக்கீல்கிட்ட கொடுக்கவும் செய்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வக்கீல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் உங்க அம்மாட்ட எப்படியாட்டு பேசி அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க வச்சிருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் எங்க அம்மா கிட்ட கேட்டும் எங்க அப்பா கேட்டும் எங்க அம்மா மனசே மாறல, நீங்க கேட்டா எப்படி மாறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு வக்கீல் சொல்றாங்க, அது நான் பாத்துக்கிறேன், யார்கிட்ட எப்படி பேசணும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க காசு தந்துட்டீங்களா அந்த கேஸ் இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வக்கீல் வந்து நம்ம விஜயா பார்க்க போறாங்க. அது மட்டும் இல்லாம விஜயாட்ட சொல்லவும் செய்றாங்க, நீங்க சத்யா மேல கேஸ் கொடுத்துருக்கீங்களா, அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம விஜயா வந்து பிடிவாதமா இருக்காங்க, அதெல்லாம் வாபஸ் வாங்க முடியாது, வாபஸ் வாங்கினா எனக்கு என்ன யூஸ், எனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. நான் உங்களுக்கு காசு தரேன், நீங்க கேஸை வாபஸ் வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வக்கீல் சொல்றாங்க. எவ்வளவு தருவீங்க அப்படிங்கிறது கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து நீங்க 2 லட்சம் தந்தீங்கன்னா நான் வந்து கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே நம்ம வக்கீல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் 2 லட்சம் தரேன், நீங்க கேஸை வாபஸ் வாங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம விஜயாவும் ஓகே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கேஸ் வாபஸும் வாங்கிட்டாங்க. இந்த விஷயத்தை கேட்டோம்னா முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப சந்தோஷத்தை துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம மனோஜ் வந்து என்ன முத்து ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க, என்ன கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இன்னைக்கு நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன் அதுக்குதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து வந்து சொல்றாரு. மட்டும் இல்லாம நம்ம மனோஜ் கேட்கறாங்க, சத்யாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அதனாலதான் நீ சந்தோஷமா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து கேட்கறாங்க. முத்து வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல நம்ம அம்மா வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, அதனால நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்தை கேட்டோம்னா நம்ம ரோஹிணி வந்து ரொம்ப டல்லா இருந்தாங்க. ஐயோ கேஸை வேற வாபஸ் பண்ணிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்களா நம்ம அத்தை, அது மட்டும் இல்லாம முத்து மீனா விட்டு விட்டு போயிருவாங்க அப்படிங்கறக்காண்டி தானே நம்ம செல்ல கஷ்டப்பட்டு எடுத்து அந்த வீடியோவெல்லாம் எடுத்து நம்ம சிட்டிக்கிட்ட கொடுத்து ஒரு யூஸ் இல்லாம போயிடுச்சு, உப்பு சப்பு இல்லாம போயிடுச்சு, இது என்னடா ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வந்து ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தெல்லாம் சிட்டிகிட்ட சொல்லணும் அப்படிங்கறக்காண்டி பேக்கை தூக்கிட்டு உடனே சிட்டியை பக்கறக்காண்டி போறாங்க. நம்ம முத்து வந்து சந்தேகப்பட போறாரு. அது மட்டும் இல்லாம ரோஹிணியை ஃபாலோ பண்ணி நம்ம முத்து வந்து போக போறாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. முத்துக்கு எல்லா உண்மையும் தெரிய போது நம்ம முத்து வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க போறாரு. நம்ம முத்தோட மொபைல் எடுத்தது ரோஹிணி தான், ரோஹிணி தான் எடுத்து சிட்டி கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம். அது மட்டும் இல்லாம ரோஹிணிக்கு கல்யாணம் முடிஞ்சது எல்லாமே போய் சொல்லிட்டு தெரியுறா, அவங்க பணக்காரெல்லாம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு நம்ம முத்து கொண்டு வருவாரு. இது சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.